ஹலோ கைஸ், ஸோ இந்த வீடியோவில் MBBS ஃபஸ்ட் இயரில் ஜாயின் பண்ணோன்னே எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கன்ஃபியூஷன், MBBS first year எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி எக்ஸாமுக்கு அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துருக்கும். ஸோ இந்த கன்ஃபியூஷன் எந்த புக்கை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஸ்டார்ட் ஆகும். லைக் ஸ்டாண்டர்ட் புக் வாங்கணுமா இல்லை எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கக்கூடிய புக் வாங்கணுமா, இந்த மாதிரி கன்ஃபியூஷனில் ஸ்டார்ட் ஆகி ஸோ ஐஏவோட டேட் இன்டர்ன் ஃபஸ்ட் இன்டர்னல் அசஸ்மெண்ட்டோட டேட் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் ப்ரிப்பேர் பண்ணுறதுல நான் என்டையர் புக்கை ரீட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுமா இல்லை இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் எக்ஸாமுக்கு எழுதணுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டில் ஸ்டார்ட் ஆகி நம்ம ஃபுல்லாக தானே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனோம். ஆனால் நம்ம ஃப்ரெண்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை மட்டும் தானே படித்தான், கம்மியான டைம் தான் ப்ரிப்பேர் பண்ணான், ஆனால் மார்க்கை பார்த்தீங்கன்னா அவனுக்கு அதிகமாக வந்திருக்கு அப்படிங்கிற கன்ஃபியூஷனும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இப்போ நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வழியாக அப்ரோச் பண்ணணுமா இல்லை நான் வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணுறது பெட்டரா, MBBS ஃபஸ்ட் இயர் எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்ஸ் அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனல் பண்ணி இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. ஸோ மோஸ்ட்லி நிறைய பேரோட ஒப்பீனியன் வந்து என்னதான் இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட் இயர் தானே, லாஸ்ட் ஒன் மந்த்தில் பார்த்துக்கலாம், யூனிவர்சிட்டி எக்ஸாமுக்கு last one month or two மந்த்தில் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற வந்து ஒப்பீனியன் தான் நிறைய பேர் சொல்லுவாங்க.
பொய் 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 பொய்.
என்னோட பர்சனல் ஒப்பீனியன் வந்து என்ன அப்படின்னா, ஸோ எல்லா இன்டர்னல் அசஸ்மெண்ட்டும் அட்லீஸ்ட் சம்திங் வந்து லேர்ன் பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் எல்லா இன்டர்னல் அசஸ்மெண்ட்லையும் அட்லீஸ்ட் அந்த புக் எடுத்து என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, கொஸ்டின் பேங்க் வச்சு என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதனால் லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்துருக்கும்.
பரமா படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.
இப்போ எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணாலும் மறந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து என்னன்னா, நீங்கள் இனிஷியல் டேஸில் ஃபுல்லாகவே ரீட் பண்ணுங்கள், எல்லா டாப்பிக்கை பற்றி அட்லீஸ்ட் சம்திங் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் என்னென்ன நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினச்சி தெரிஞ்சுக்கிறீங்களோ அந்த விஷயத்த ஒரு நோட்டாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ரிவிஷன் டைமில் ஒவ்வொரு வீக்கோட வீக்கெண்ட்ஸ்லையும் வந்து அந்த நோட்ஸை வச்சு ரிவைஸ் பண்ணுங்கள். ஸோ அது வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதனால தான் நோட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் வந்து ரொம்ப அதிகம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது புக்கில் இருந்து எக்கச்சக்கமாக இருக்கும். அந்த நோட்ஸ் தான் ஃபைனல் ஃபைனல் எக்ஸாமுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்க போகுது. ஸோ ஆக்சுவலி எக்ஸாம் பாஸ் ஆகிறது மட்டும்தான் உங்களோட ஏமாக வந்து இருந்துச்சு அப்படின்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணாலே எக்ஸாம் அப்படிங்கிறது பாஸ் ஆயிடலாம். பட் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கணும், நான் வந்து என்னென்ன இருக்கோ அதில் அட்லீஸ்ட் கொஞ்சம் மட்டும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இனிஷியல் ஃபியூ டேஸை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. லைக் எல்லா டாப்பிக்லேருந்து அட்லீஸ்ட் ஏதாவது தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் கொஸ்டின் பேங்க்கில் இம்பார்ட்டண்டாக இருக்கிற கொஸ்டினை நல்லா எலாபரேட்டாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் என்ன நீங்கள் கிளியராக லேர்ன் பண்ணுறீங்களோ அதை ஒரு சிம்பிள் நோட்ஸாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய டவுட், நான் அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணேன், ரொம்ப வந்து ரீட் பண்ணேன், எல்லாத்தையுமே ரீட் பண்ணேன், ஆனால் எனக்கு வந்து நான் எதிர்பார்த்த மார்க் வந்து எனக்கு கிடைக்கல. பட் என் ஃப்ரெண்ட் கம்மியான டைம் தான் ஸ்பெண்ட் பண்ணான், பட் அவனுக்கு அதிக மார்க் கிடச்சிருக்கு. இந்த
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
கம்பேரிசன் நிறைய பேருக்கு வந்து தோணும். இதுக்கான answer the way of preparation அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக மாறும். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் எய்ம் வந்து இருக்கும். லைக் ஒரு ஸ்டூடெண்ட் நான் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, இன்னொரு ஸ்டூடெண்ட் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி ஸோ எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறத எய்ம் வச்சு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் ரிப்பீட் ஆக போகுது. ஸோ அதனால் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணாலும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஹை மார்க் ஸ்கோர் பண்ண போகிறாங்க. நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணும்போது உங்களோட நாலேஜ் அப்படிங்கிறது கெயின் ஆகும். And further years like first இயர்லேருந்து second year போகும்போது ஸோ அங்கே ஃபஸ்ட் இயரில் படித்த இம்பாக்ட் வந்து செகண்ட் இயர் ஈஸியாக மாற்றும். செகண்ட் இயர் நல்லா ப்ரிப்பேர் பண்ணும்போது third year it will be easier. So first three years ஸ்ட்ராங்கான கோர் இருந்துச்சு அப்படின்னா ஃபைனல் இயர் ரொம்ப ஈஸியராக இருக்கும். ஸோ இதுதான் வந்து which will make different. மற்றபடி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுத்திங்கன்னா important question is Enough to pass out the university exam. ரீசெண்டாக நான் ஒரு விஷயம் வந்து ஃபாலோ பண்ணேன். ஸோ அது என்ன அப்படின்னா, கொஸ்டின் பேங்க்கை ஃபாலோ பண்ணணுமா இல்லை last five year question paper university question paper follow பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட personal opinion, last five year யூனிவர்சிட்டியில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அதை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இந்த trend, that is last five year trend அப்படிங்கிறது மோஸ்ட்லி ரிப்பீட் ஆகும். ஸோ மோஸ்ட்லி இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்க்குள்ளேருந்து கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். கொஸ்டின் பேங்க்கில் லைக் ப்ரீவியஸாக ஒரு லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் அந்த ரேஞ்சில் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்துலேயுமே கம்பேர் பண்ணி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. ரீசெண்டாக நான் வந்து என்னோட second year university exam prepare பண்ணும்போது நான் கம்பேர் பண்ணது, ஸோ கொஸ்டின் பேங்க்கில் லைக் ஸ்டார்டு கொஸ்டின், ரொம்ப ஸ்டார் இருந்துச்சுன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கம்மியான ஸ்டார் இருக்கிறது கம்மியான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த மாதிரி ஒரு சில கொஸ்டினுக்கு வந்து லைக் அந்த கொஸ்டின் பேங்க்கில் இல்லை, பட் அந்த கொஸ்டின் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் two times or three times வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது இங்கே ட்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கம்ப்ளீட்லி சேஞ்ச் ஆகுது. இதுக்கு முன்னாடி ஒரு பாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் எடுத்து பார்க்கும்போது அங்கே இம்பார்ட்டண்டாக இருந்த கொஸ்டின் இப்போ ரீசெண்ட் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் அது அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லாமையும் இப்போ ரீசெண்ட் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் ஒரு குறிப்பிட்ட கொஸ்டின் திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. அதனால் கொஸ்டின் பேங்கை கம்பேர் பண்ணும்போது லாஸ்ட் ஃபைவ் இயர் ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுறது better. So last five year question பேப்பரை வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறது பெட்டர். அந்த last five year question paper என்ன அண்ட் இதுக்கான நோட்ஸ், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஸோ இது எல்லாத்தையுமே என்னோட டெலிகிராம் சேனல்ஸ், அந்த டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ மறக்காம ஜாயின் பண்ணிட்டு நோட்ஸ் வேணுமோ அவங்க மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.